20 அடியில் ஓடிக்கொண்டிருந்த பெரும்பள்ளம் தற்பொழுது 5 அடியாக மாறி 5 அடியாக மாற்றப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் ஆக்கிரமிப்பு செய்து கரும்பு, தென்னை உள்ளிட்ட மர வகைகள் வைத்து பயிர் செய்து வருகிறார்கள். நீர்நிலை ஆக்கிரமிப்பு என்று நகர்ப்புறங்களிலும் சென்னை போன்ற பெருநகரங்களிலும் நீர்நிலை ஆக்கிரமிப்பு செய்து கட்டிடங்கள் கட்டப்படுகின்றன என்று பேசுகிறோம். கிராமப்புறங்களிலும் வேளாண் நிலங்கள் ஏன் இருக்கிற பூமியில பட்டா பூமியில விளைஞ்சா பத்தாதுங்களா? அதைய கொண்டு வந்து இங்கே பள்ளத்தை கட்டடம் கட்டி பள்ளத்தை பாதி குறுக்காட்டி அதில் கட்டடம் கட்டி அதில் விளையிறது தான் நாளைக்கு பெரிய தனமாக பொழைச்சிட்றாங்களா என்ன? ஒன்றும் புரியலைங்க. பாருங்க, நீங்களே பாருங்க, இங்கே பள்ள அச்சோடு ஓடிட்டு இருக்குதுன்னு பாருங்க. இந்த அளவு பாருங்க, எத்த சோட்டில் ஓடுற பள்ளம் இங்கே பாருங்க, அப்படியே எவ்வளோ சின்னதாக மாறுது பாருங்க. இது காட்ட தாண்டி.